17th கன்னியின் காதல் கதை. காதல்னா நார்மலா ஒரு பெண்ணோட காதல் கிடையாது. ஒரு கன்னி, ஒரு பெண் வந்துட்டு என்ன பண்றா இந்த படத்துல, என்ன பண்ண போறா, எப்படி தன்னுடைய குடும்பத்தை காதலிக்கிறா, நம்முடைய பாரம்பரியத்தை எப்படி பராமரிக்கிறா, அதுதான். ஏன்னா இந்த இயற்கை மருத்துவங்கள்லாம் ரொம்ப அழிஞ்சு போகும், அழிஞ்சு போயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு. பட் இந்த ரீல்ஸ் இன்ஸ்டாகிராம்லாம் இருக்கிறனால மறுபடியும் அது நம்ம முன்னோர்கள் மூலியமாவோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டவங்க மூலியமாவோ நிறைய இப்ப வெளியே வந்துட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம பாரம்பரியம் அழியக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த படமும் நம்ம எடுத்திருக்காங்க. மாயன் சிவா அவர்கள் இயக்குனர், இந்த படத்தோட இயக்குனர். செல்வராஜ் சார் இந்த படத்தை எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம். எதுவுமே ஆர்டிஃபிஷியல் கிடையாது. அதுல இருக்க பிளேஸுங்களும் சரி, எந்த ஒரு விஷயமே. ஏன்னா இது ஃபுல்லாவே வந்து நாங்கள் உங்களுக்கு இயற்கையை தான் காமிச்சிருக்கோம். கேமரா வந்து எடுத்துட்டு போறதுக்கு கூட எங்களுக்கு போதுமான வசதிகள் இல்லை. வசதிகள் இல்லைன்னா அவங்க கொடுக்க மாட்டேன்னு கொடுக்க முடியாதுன்னு சொல்ல கிடையாதுங்க. அது பெரிய மலை உச்சியில போயிட்டு அதை நாங்கள் எடுத்துட்டு போனோம். போகும்போது பாத்தீங்கன்னா லென்ஸ் கூட உடஞ்சிருக்குன்னா ரொம்ப தூரம் நம்ம பயணம் செய்யணும். நிறைய மலைகள்லாம் தாண்டி போய் அந்த இடத்துல எந்த ஒரு வசதியுமே கிடையாது. ஒரு டாய்லெட் கிடையாது, ஒரு படுக்கிறதுக்கு ஒரு மூவினா நார்மலா நம்மளுக்கு கிடைக்கிற எந்த ஒரு விஷயமே இந்த மூவில நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா எதையுமே இங்கிருந்து அங்க எடுத்துட்டு போக முடியாது. அப்படிப்பட்டு நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மூவி பண்ணியிருக்கோம். இந்த கன்னி படத்தை வெற்றி பெற வைக்கிறது நம்ம மீடியா மக்கள் கையில இருக்கு.
இது எப்படின்னா, நானும் தம்பியும் 20 வருஷ பழக்கம். ஒரு 2005ன்னு நினைக்கிறேன். யாரும் நிறைய பேர் பேச விட்டதை நான் கொஞ்சம் அப்படி எடுத்துக்கிறேன் டைம், யாரும் தப்பாக நினைக்க வேணாம். 2005 பெங்களூரு மெஜஸ்டிக்கு. இல்லை நான் வந்து 2-3 படம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு படம் மியூசிக் பண்ணுறேன், ஒரு படம் ஸ்கிரிப்டில் இருக்கேன், ஒரு படம் டைரக்ஷனில் இருக்கேன். ஒரு பையன் என்ன மாதிரியே ஒரு கண்ணங்கரையன்ட்டு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸிலேருந்து, சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னாப்புல. நானும் எல்லா டைரக்டர் மாதிரி அடுத்த படம் பார்க்கலாம் தம்பி அப்படின்னேன். அப்போ அவர் சொன்னார், நான் சொல்லிட்டு இப்படி இறங்கிட்டு இருக்கேன் ஸ்டெப்பில், அவர் சொன்ன ஒரே வார்த்தை, நீங்கள் ஒரு தமிழ் டைரக்டர். ஆனால் யாரையுமே எனக்கு குருநாதர்னு சொல்கிறது இல்லை. எனக்கு என் குருநாதர்னா ஒரு ஜப்பானுடைய கேமராமேன், ஒரு லித்தோன், அவர் தான் என்னுடைய குருநாதர். அவர் தான் எனக்கு உப்மா கம்பெனிக்கும் ஹாலிவுட் கம்பெனிக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸையும் காமிச்சவர் அவர் தான். ஆனால் அதெல்லாம் காட்டக்கூடிய ஒரு அவகாசம் எங்களுக்கு கிடைக்கல. போராடி இருக்கோம். நான் கூப்பிடுவேன், தம்பி இங்கே வாப்பா ஒரு நிமிஷம் அப்படிம்பேன். வந்தால் ரெண்டு பேருமே இந்த யாருக்கோ கதை சொல்ல போகிறேன், சிவானா கதை சொல்ல போகிறேன், சுதீப் சார் கதை சொல்ல போகிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணும்போது நாங்கள் பேசிக்கிடுவோம்.
இது வழக்கமான சினிமா ஃபார்மேட்டுக்குள்ளே அடங்காது. ஒரு பெரிய இயற்கை.
அந்த இயற்கையை வச்சு வாழ்கிறவங்களும் இருக்காங்க, அதை அழிக்கணும்னு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு கதைக்களம். எனக்கு இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல். அதுக்கு வந்து இயக்குநருக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். எனக்கு கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 150-200 படம் பண்ணியிருக்கேன். ஒட்டுக்கட்டை, அருவா, துப்பாக்கி இந்த மாதிரியே தூக்கிட்டு இருந்தேன். வந்து மணிமாறன் நீ அந்த மாதிரி மெட்டீரியல் கிடையாது, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு வருஷன், வேற ஒரு 2 பெண் குழந்தைக்கு அப்பாவா கதாநாயகியான நான் ஒரு பிரமாதமான கேரக்டர் வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு தான் சொல்லலாம். அது ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், எல்லாரும் சொல்கிற வார்த்தை தான் அது. இருந்தாலும் அந்த லொக்கேஷனுக்கெலாம் வந்து சாதாரண போக முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் உள்ள நடந்து போயிருக்கோம். அந்த காட்டுக்குள்ளே தங்கியிருக்கோம். அங்கே பாத்ரூம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அங்கே தங்கி அப்படி வாழ்ந்து அந்த இயற்கையோட நடிச்சிருக்கோம். இந்த வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் தம்பி சிவா அவர்களுக்கு இப்போ மட்டும் இல்லை, இந்த படம் எனக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் என் கேரியரில். மிகப்பெரிய நன்றிகள். அப்புறம் தயாரிப்பாளர், கிட்டத்தட்ட அவர் எனக்கு கூட பிறக்காத அண்ணன் மாதிரி, அவங்க குடும்பமே சொல்லலாம். இவங்க வந்து ப்ரொடியூசரு அப்படின்லாம் இல்லை, அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்க பாட்டு இருந்தாங்க. அவரோட ஒய்ஃப் அக்கா இங்கே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே தண்ணி பாட்டில் தூக்கி விட்டு வருவாங்க. அவங்க குழந்தைங்க வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு இருப்பாங்க. இது வந்து ஒரு ஷூட்டிங் அந்த மாதிரிலாம் பண்ணல, இது ஒரு குடும்பமாக சேர்ந்து ஒரு மிக அருமையான ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம். அதனால் தயாரிப்பாளர் இந்த படம் ஜெயிச்சா அவரை நம்பி கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் வாழ்வாங்க. வருஷத்துக்கு 4 படம் 3 படம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அதனால் இந்த படம் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கணும்.
எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ஜெபா சார் அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதேமாதிரி வரிகள் வந்து உமா மேம் எழுதியிருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான வரிகள் அது. இசையை வந்து அவ்வளோ அழகாக கொடுத்து, ஒரு பாட்டு இருந்தாலும் ஒன்றா இருந்தாலும் என்னமோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி அழகான ஒரு முத்தான பாடல் கொடுத்தாரு எனக்கு ஜெபா சார். அதேமாதிரி செல்வம் சார், சிவா சார், இவங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு விஷயம் என்னென்னா, ஆசிரியர் பணியே அறப்பணி, அதிலே உன்னை அர்ப்பணின்னு சொல்லுவாங்க. ஆசிரியர்னு எல்லா தொழிலுக்குமே சொல்ல மாட்டாங்க, சில தொழிலுக்கு மட்டும்தான் ஆசிரியர். இந்த ஆசிரியர்கள் தான் இந்த சமுதாயத்தை திருத்தக்கூடிய ஒரு பெரிய ஜாம்பவான்களாக நான் நினைப்பேன். அது கல்வித்துறையாக இருக்கட்டும், பத்திரிகை துறை மெயினாக. அறம்னா தர்மம்னு அர்த்தம். தர்மத்தோடு வேலை பார்க்குற அந்த பத்திரிகை ஆசிரியர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இங்கே கன்னி மட்டுமே கன்னி கிடையாது, இதில் நிறைய கன்னிமார்கள் இருக்காங்க. நம்ம வழிபாடு முறைகளில் பார்த்தீங்கன்னாக்கா 7 கன்னிமார்கள்னு சொல்லுவோம். ஆனால் என்னுடைய படத்தில் நிறைய கன்னிகள் இருக்காங்க. என்னுடைய கேமராமேன் கன்னி, என்னுடைய மியூசிக் டைரக்டர் கன்னி, என்னுடைய ப்ரொடியூசர் கன்னி, நான் கன்னி. எங்கள் இந்த படத்தில் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. மாயமான்னு ஒரு கேரக்டர், அப்புறம் அந்த குழந்தைங்க, அந்த லொக்கேஷன், இது எல்லாமே கன்னிகள் தான். ஏன்னா அது புதுசாக இருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே, ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் சொல்லணுன்னாக்கா, இந்த கதை வந்து ராபர்ட் பிரெசான் ஒரு டைரக்டர் சொல்லியிருப்பார், பேசும் மௌனத்தின் மொழி, பேசும் மௌனத்தின் மொழி. மௌனத்தின் மூலமாக அந்த மொழியை எப்படி வந்து உங்களை வந்து அது கவர் பண்ணுன்றது நீங்கள் படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். தஞ்சை பிரகாஷ்னு ஒரு ரைட்டர் சொல்லியிருப்பார், ஒரு சிறந்த படைப்பு என்பது பேச்சற்ற மௌனத்தை உண்டாக்க வேண்டும். ஒரு சிறந்த படைப்பு என்பது பேச்சற்ற மௌனத்தை உண்டாக்க வேண்டும். அந்த பேச்சற்ற மௌனம் இந்த படத்தை முடிச்சுட்டு நீங்கள் வெளியே வரும்போது உங்களை எல்லாருமே அது ஆட்கொள்ளும். அந்த மௌனத்தில் அந்த கண்ணியும் நீங்களும் மட்டுமே உறவாடி கொண்டு இருப்பீர்கள். அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும் உங்களுக்கு. இந்த ஸ்கிரிப்டு வந்து வே ஆஃப் டெல்லிங் அது எல்லாமே சொல்கிறது சார் சொன்ன மாதிரி தான். இதில் வந்து ஒரு கமர்ஷியலாக காமெடி, அதுக்கப்புறம் ஒரு லவ், இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் புதுசுனா எல்லாம் சொல்லிக்க வேண்டாம், என் குழந்தை ரொம்ப அழகு அப்படின்ட்டு. அது வந்து எங்களுக்கு குழந்தை இல்லை, எங்கள் அம்மா, எங்கள் எல்லாருக்குமே அம்மா. அது எனக்கு எங்களை எல்லாரையுமே அதுக்குள்ளே வச்சுக்கிச்சு. அது வந்து தன்னுடைய கர்ப்பப்பையில் சுமந்துட்டுருக்கு. இப்போ 17ஆம் தேதி எங்களுக்கு எல்லாருக்குமே டெலிவரி பண்ணுகிறது. ஸோ எங்களை எல்லாரையுமே பார்த்து வந்து அழகுபடுத்திட்டு உங்கள் மீடியாஸு பேப்பர்ஸ் எல்லாருமே வந்து என் குழந்தைங்கள பாருங்கள் எப்படி இருக்காங்க, அவங்கள பற்றி எழுதுங்க அப்படின்னு சொல்லணும் உங்களுக்கு. அது உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த குழந்தைங்களை எல்லாம் நீங்கள் கொண்டாடுவீங்க, கண்ணியையும் கொண்டாடுவீங்கன்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது.
விஸ்வாமித்திரர் வந்து டான்ஸ் ஆடி மயக்குவாங்க இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் ஒரு நைட் ஃபுல் நைட்டும் உங்களை விட்டு போனால் அப்படியே பத்திரமா வச்சுப்பீங்கன்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர் தான் அது. அட்லீஸ்ட் 96ல் ராமுக்கு ஒரு லவ்வாக இருந்துச்சு, இவனுக்கு அது ஒரு கிடையாது. ரொம்ப இன்னசென்ட்டு. ஸோ பேலன்ஸ் அவன் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, எப்போல்லாம் ராஜ்குமார் என்ன பண்ணுறது எங்கே இருக்கேன்னு கேட்டேன்னா வந்து இல்லை சார் அம்மா கூட இருக்கேன், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன் அப்படின்வான். அப்படி இல்லைன்னா இவன் அம்மாவை பார்க்க போயிடுவான். ஸோ இதுதான் மேக்ஸிமம் அவன் வந்து இருக்கிற டைமு. மிச்ச நேரத்தில் வந்து அவன் எங்கே இருப்பான் அப்படின்னா கோயிலில் இருப்பான். ஸோ வந்து எப்போ கேட்டிங்கனாலும் கோயிலில் இருக்கான்னுவான். ஸோ அங்கேயும் இல்லை அப்படின்னா அவன் வந்து என் கூட இருப்பான், ஒர்க்கில் இருப்பான். ஸோ அதிகபட்சம் இதுதான் அவனுடைய கேரக்டர். அவனோட ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒருத்தன் லவ் பண்ணலன்னா அவனுக்கு பாதி பிரச்சனை இல்லை. ஸோ பொய் சொல்ல வேண்டியதில்லை, ஏமாற்ற வேண்டியதில்லை, தண்ணி அடிக்க வேண்டியதில்லை. ஸோ இது எதுவுமே பண்ணுறதில்லை. ஸோ வந்து முக்கியமாக வந்து அவன் காலைல ஷூட்டுக்கு வருவான், ஒர்க் பண்ணுவான், நைட் போய் படுத்துடுவான். ஸோ இதுதான். ஸோ அதனால் அந்த ஒர்க்கில் வந்து முழு கவனம் செலுத்த முடியும். ஸோ ஒரு நல்ல கேரக்டர்.
என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த கன்னி படத்தை வந்து கொஞ்சம் சொல்லணுன்றது தான் எனக்கு ஆசை ரொம்ப. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க என்கிட்ட, இந்த கன்னி படம் நீங்கள் வந்து எப்படி எடுத்தீங்க, என்ன மாதிரிலாம் எடுத்தீங்கன்ட்டு. அந்த கஷ்டங்களை வந்து கொஞ்ச நாள் சொல்லலாம் அப்படின்ட்டு. அந்த வழிகள் இருக்குது, மனசுக்குள்ள நிறைய வழிகள் இருக்குது. அந்த வழியை தாண்டி இன்றைக்கி கொண்டு வந்து உங்கள் முன்னாடி இந்த கன்னியை நிற்க வச்சுருக்கோம். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது சின்ன ஒரு பட்ஜெட் படம்னா கூட அதில் கஷ்டங்கள் நிறைய இருக்குது. எல்லாரும் கஷ்டப்படுறவங்க தான், எல்லாருமே கஷ்டப்படுறவங்க தான். அந்த லொக்கேஷன் கூட்டின்னு போய் காமிக்கும் போது ஒரு 5 கிலோமீட்டர் நடந்து போனோம் மேலே. அந்த 5 கிலோமீட்டர் நடக்கும்போது என்னென்னா, இங்கே வந்து ஷூட்டிங் பண்ண முடியுமாப்பா, என்னப்பா இங்கெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், இந்த லொக்கேஷன்லாம் ஃப்ரீ தான், நீங்கள் வாங்க நம்ம ஷூட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டேன். அந்த லொக்கேஷனை பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. பிடிச்சதுனால அது வந்துட்டு நான் சரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். லொக்கேஷன் போனப்போ தான் தெரியும், இங்கே ஃப்ரீயெல்லாம் லொக்கேஷன் கிடையாது, பர்மிஷன் வாங்கணுன்ட்டு. அது ஃபாரஸ்ட் ஏரியா.
அதுக்கப்புறம் அந்த பர்மிஷன்கள்லாம் போட்டு நிறைய காலங்கள் கடந்துருச்சு அங்கே. ஏன்னா ஒரு டீம் எல்லாம் கொண்டு போய் மேலே உட்கார வைக்கும் போது ஷூட்டிங் பண்ணலாம் கஷ்டம் ஆகிடும். அதனால வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம். மேலே தண்ணி வசதியில் கிடையாது. ஒரு பழைய வீடுங்க தான், பழைய வீட்டில் தான் எல்லாருமே டெக்னீஷியெலாம் தங்க வச்சுருக்கேன். எல்லாம் இன்க்ளூட் எங்களும் சேர்த்து. அந்த ஒவ்வொரு டெக்னீஷும் இப்போ வந்து ஒரு கேமராமேன் இருக்காருன்னா அவரும் ரொம்ப சப்போர்ட், அவங்க அசிஸ்டன்ட் சப்போர்ட், அதே மாதிரி டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டருங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. டீம் ஒர்க்கில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த கேமரா எடுத்துகிட்டு போகும்போது அந்த காட்டில் ரொம்ப ரொம்ப அது அடிப்படுறது, இதெல்லாம் வந்து கண்ணு முன்னாடி பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டங்கள். நம்ம வந்து திரையில் பார்க்குறோம், திரைக்கு பின்னாடி இருக்கிற மக்களை வந்து யாரும் பார்க்குறதில்ல. ஆனால் அதில் நான் அதில் பார்த்துருக்கேன். சும்மா ஒரு படம் எடுத்துட்டாங்க, ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் போட்டுடுறோம். ஆனால் திரைக்கு பின்னாடி உள்ள வேலை செய்கிறாங்க இல்லையா, அது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
இன்றைக்கி கதாநாயகி வரல, இன்றைக்கி கதாநாயகி அஸ்வினி வரல, அதுக்கு பதிலாக அவர் வந்துட்டா நினைக்கிறேன். ஆமாம், நல்ல வேளை டைட்டிலாம் பார்த்து வச்சுட்டு அவர் கூப்பிடணும். நம்ம நிர்வாணம்னு இப்போ டைட்டில் வச்சுவிட்டு அன்றைக்கி கூல் சுரேஷ் கூப்பிட்டு வச்சுங்களேன், நிகழ்ச்சி என்ன ஆகுறது? அதில் என்ன டைட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் அவரை கூப்பிடணும். கதாநாயகி இல்லாத குறைய தீர்த்து வச்சுட்டாரு. அது பாருங்கள், ஆம்பளை பதில் உட்காரல அவர், அப்படியா மாறிட்டார். பெண் வேஷம் போட்ட உடனே ரெண்டு பக்கமும் பெண்ணு, அவர் ஆம்பளை இல்லையா அவர். ஆமாம், அந்தளவுக்கு படத்தில் இன்னும் நடித்தவங்க இன்னும் இல்லையோ, கூல் சுரேஷுக்கு கேரக்டருக்கு அப்படி இன்னும் ஆகிட்டார். ஓகே, இருந்தாலும் வந்தோம் வாழ்த்தணும் இல்லாமல் ஒரு மெனக்கடல் இருக்கு பாருங்க, ஒரு கெட்டப் போட்டு ஒரு செட்டப் போட உட்காந்துட்டார்ல, அது நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துங்க. பொம்பளை வேஷம் போட்டால் ஒரு ஆம்பளை, ஆமாம், கொஞ்சம் உஷாராகவே இருக்கு ரெண்டு பேர் பக்கத்தில். அந்த.
தமிழுக்கு அது ஒரு அற்புதமான பேர், கன்னிப்பெண், கன்னி கழியாதவள் என்று நம்முடைய சான்றோர்கள் அழைப்பார்கள். அப்படி ஒரு அற்புதமான டைட்டிலை வைத்திருக்கிற தம்பி சிவா, மாயோன் சிவா, கூடவே ஊர் பேரை வச்சு தொரப்பாடி, மாயோனையும் மறக்கல தொரப்பாடியும் மறக்கல நம்ம சிவா. திறமை நிறைந்திருக்கிறது, பேச்சு குறைந்திருக்கிறது, திறமை நிறைந்திருக்கிறது. அவர் தொட்டிருக்கிற கதை கரு இருக்கிறதே, தமிழ் பாரம்பரியம், தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான கரு.
வெந்து தணிந்தது காடு, கன்னிக்கு வணக்கத்தை போடு போடு போடு. எதுக்கு நான் எதுனா பண்ணி அப்புறம் இவங்க திட்டுறதுக்காக வேணாவா. கன்னி இந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டுக்கு தான் வந்திருக்கேன். நான் ஸ்டேஜில் ஏறும்போது எனக்கு ஜாக்கெட்டு, அந்த பாவாடை, தாவணி எல்லாம் என்னால் சரியாக போட்டுட்டு மேலே ஏற முடியல. உடனே டக்குன்னு படத்தோட தயாரிப்பாளர் செல்வராஜ் சார் டக்குன்னு அவனுக்கு ஒரு சால்வை போட்டு இந்த கன்னியை காப்பாற்றிட்டார் அப்படியே. ஸோ அவருக்கு என் மனமார்ந்த நன்றி செல்வராஜ் சார். அது மட்டும் இல்லை, நான் இங்கே பக்கத்தில் இருக்கும்போது என் பக்கத்தில் உங்கள் பேர் என்ன சொன்ன தாராவா, அவங்க கூட சொன்னாங்க எங்களை எல்லாரையும் நல்லா கன்னித்தன்மையோடு பார்த்துக்கிட்டாரு ப்ரொடியூசரு அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி ஒரு தரமான தயாரிப்பாளர் செல்வராஜ் சார். அதே மாதிரி படத்தை பற்றி பேசினாங்க இயக்குனர் சார். இயக்குனர் அவர்கள் சொல்லும்போது அவர் அறியாமலே ரொம்ப ஒரு எமோஷ்னல் ஆனார். உங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள் சார். இப்போது இந்த ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு எனக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு கன்னியாக இருந்து இது நான் ஃபீல் பண்ணுறதுக்கு எனக்கு தெரியுது. ஆனால் இதே அந்த கன்னி அப்படின்ற ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு அவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் அப்படின்றது இந்த உடை உடுத்தும் போது தான் தெரியுது. நன்றி இயக்குனர், தயாரிப்பாளர். நான் நிறையா பேச வேணான்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கெட்டப்பே கன்னின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்ல. ஏன்னா இப்போது பேரரசு சார் சொல்லும்போது சொன்னாங்க, மிக்க நன்றி பேரரசு சார். இப்போ உங்களை மாதிரி உள்ளவங்க இந்த மேடையில் என் பேரை பயன்படுத்துறது இது வந்து எனக்கு ஒரு பெரிய, இந்த படத்தில் நான் நடிக்காட்டியும் நான் நடித்ததுக்கு சமம். அவ்வளோ ஒரு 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 சந்தோஷமாக இருக்குது. ஒரு பெரிய இயக்குனர் விஜய் சார், அஜித் சார் எல்லாம் வச்சு படம் எடுத்தவங்க இன்றைக்கி என் பேரை இவ்வளோ பெரிய மேடையில் சொல்கிறாங்கன்னா அதுக்கு மிக்க நன்றி பேரரசு சார். நன்றி நன்றி நன்றி. புரியுதுங்களா? ரொம்ப. ஆனால் இதை நான் இந்த ட்ரெஸ்ஸு போடும்போது நான் ஒரு சந்தோஷமாக தான் போடுறேன், ஒரு பெருமையாக தான் நினச்சி போடுறேன். ஏன்னா இந்த படத்தில் எவ்வளோ பேர் நடிச்சிருக்காங்க, ஹீரோயின்லாம் நடிச்சிருக்காங்க, வரல. இப்போ பேரரசு சார் சொன்னாங்க, ஹீரோயின் வராதால கூல் சுரேஷ் வந்திருக்கார் போல் அப்படின்னு. அது வந்து எனக்கு வந்து ஒரு பெருமை தான் அது. அதனால் இந்த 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 ட்ரெஸ்ஸு வந்து மூணாவது மனுஷங்களுக்கு இது வந்து ஒரு கேலி பொருளாக தெரிஞ்சாலும் இந்த படத்தில் நான் நடிக்காட்டியும் என்னுடைய இந்த சினிமா என்னால் ஒரு ஏதோ ஒன்று நான் சினிமாவில் பெருசாக ஜொலிக்க முடியாட்டியும் ஏதோ ஒரு விதத்தில் மக்களை வந்து ஒரு மகிழ்வித்துட்டு இருக்கணும். ஐயோ ரொம்ப எமோஷ்னலாக வேணாம்ப்பா, ரொம்ப மகிழ்வித்துட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்தில் தான் நான் இப்படிலாம் இருக்கிறது.
Kanni என்னோட கரியர் ஸ்டார்டிங்லேயே ஒரு ஹீரோயின் ஓரியன்ட், ஹீரோ இல்லாமல் இருக்கிற ஒரு படம். அது எல்லாமே இது எப்படின்னா இது எனக்கு பர்சனலாக ரொம்பவே கனெக்டான ஒரு சப்ஜெக்ட் என்ன சொல்லலாம். நீங்கள் இன்னும் ட்ரைலர் பார்த்துருக்கீங்கன்னா தெரியல, சாரி. போஸ்டரில் நீங்கள் பார்க்கலாம். என்னுடைய லுக் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. அதுவும் இல்லாமல் எனக்கு பர்சனலாக இந்த படத்தில் வந்து ஹோம்ஒர்க் நிறையா இருந்தது. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டில் நான் சூஸ் பண்ணதுக்கு வந்து செல்வராஜ் சாருக்கு, அப்போது நம்ம சிவ சாருக்கு, டைரக்டர் சிவத்தோர்பாடி சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
படத்தை பார்க்கலாம். Thank you, நன்றி.